காஞ்சி மகா சுவாமியின் பாதாரந்தங்களில் சரணமடைந்து சரணாகதி அடைந்து அனைவருக்காக பிரார்த்தித்து ஆசீர்வாதம். கடவுள் மனிதன். கடவுள் கடவுளாக இருக்கிறான், மனிதன் மனிதனாக இருக்க மாட்டேன் என்று காலகட்டத்தில் அவன் சென்று கொண்டிருக்கிறான். கடவுள் எப்போது பிரபஞ்சத்தை ஆரம்பித்து படைத்த தொழிலை ஆரம்பித்தானோ அதிலிருந்து இதுவரை அவனுடைய செய்கை, செயல், வார்த்தை, சொல்லக்கூடிய சொற்கள் அனைத்திலும் மாற்றமும் இல்லை, மாறவும் மாறாது. ஏனென்றால் அதில் சத்தியம், தர்மம், உண்மை, நீதி, நேர்மை இவை அனைத்தும் உள்ளது. கடவுளால் படைக்கப்பட்டவனே மனிதன். அப்படி இருந்தும் காலத்திற்கேற்ற மாதிரி ஏற்றாற்போல், நேரத்திற்கு ஏற்றாற்போல், அவருடைய காரியத்தை பூர்த்தி செய்வதற்கு ஏற்றாற்போல் அவர்கள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். இது காரணம் என்ன? மனமா, செயலா, செயல்பாடுகளா, காலத்தின் கட்டாயமா, காலத்தின் மாற்றமா, விஞ்ஞானத்தின் மாற்றமா? இவை அனைத்து மாற்றங்களையும் கொடுப்பவனே கடவுள் என்பதை யாருமே புரிந்து கொள்ளவில்லை. நான் கண்டுபிடித்தேன், என்னால் நடக்கப்பட்டது, நான் நான் என்று கூறிக்கொண்டே இருக்கிறார்களே தவிர நம்மால் இயங்கக்கூடிய இயக்கங்கள் ஒன்றுமே இல்லை என்பதை புரிந்து கொள்ளாமல் நாம் வாழ்வதால் ஏற்படக்கூடிய தடைகள், துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், மனக்கவலை, ரோகம், பிணி அனைத்தும் நம்மை பீடிக்கிறது. ஏனென்றால் படைக்கப்பட்டவனுக்கு தெரியும் யாருக்கு எது எப்பொழுது எப்படி எங்கே எவ்வளவு என்பதை அவன் அறிந்துதான் சிருஷ்டியை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறான். அவனுடைய செய்கையிலும் சரி, அவனுடைய செயல்களிலும் சரி மாற்றமும் வராது, மாறவும் மாறாது. நாம் தான் காலத்துக்கு ஏற்றாற்போல், விஞ்ஞான வளர்ச்சிக்கு ஏற்றாற்போல் நம்மை மாற்றிக்கொண்டு வாழ்கிறோம். இவை அனைத்து செயலும் மனிதனாக பிறந்தவர்கள் செய்யக்கூடிய அனைத்துமே இயற்கைக்கு மாறாக, இயற்கைக்கு எதிராக ஒவ்வொரு செயல்களையும் செய்து கொண்டிருப்பதால் ஏற்படக்கூடிய அனைத்து பாதிப்புக்கும் காரணமே நாம் தான். விஞ்ஞான வளர்ச்சி தேவைதான், அதை இல்லை என்று கூறவில்லை. அந்த காலத்தில் போல் வசதி இல்லாமல் நாம் இப்பொழுது கஷ்டப்பட்டு வாழ முடியாது. அதற்கும் எதற்குமே ஒரு எல்லை என்பது உண்டு. இதை இப்படித்தான் இவ்வளவுதான் செயல்படுத்த வேண்டும், அதன் மூலம் நான் பயணிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து உணர்ந்து கொண்டு நாம் வாழ வேண்டும்.
கடவுள்தான் அனைத்திற்கும் காரணம் என்பதை நன்றாக ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டு இருக்கிறார்கள். சில நேரத்தில் அறியாமையால் அறியாமல் அவர்கள் பெயரும் புகழும் வளர வேண்டும் என்று அவர்கள் தன்னுடைய திறமையை நிரூபித்து விட்டேன் என்று மார்த்தட்டி கொள்கிறார்கள். இது ஒரு அறியாமை. இந்த அறியாமையை போக்கி நமக்கு நல்ல அறிவை கொடுக்க வேண்டும் என்றால், நல்ல எண்ணங்களை கொடுக்க வேண்டும் என்றால், நம்மை படைத்தவனும் நம்மை காத்து ரட்சிப்பவனும் காப்பாற்றி கொண்டிருப்பவனும் காப்பாற்றக்கூடியவனுமாக இறைவனை நாம் நினைக்க வேண்டும். நினைத்து வாழ்க்கையை வாழ வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய செய்கையால் உன்னுடைய செயலால் ஒன்றும் நடத்தப்படவில்லை என்பதை நன்றாக புரிந்து கொள். இறைவன் நின்று சாதிக்கிறான். உன் புத்தியில், உன்னுடைய செயலில், உன்னுடைய செயல்பாடுகளில், நீ நடத்தக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் செயல்களிலும் இறைவன் நின்று சாதிக்கிறான் என்பதை ஒவ்வொரு மனிதர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இயற்கைக்கு மாறாக, இயற்கைக்கு எதிராக, இயற்கையை நாம் மறந்துவிட்டு செயல்பாடுகள் செயல்கள் செய்யும் பொழுது நமக்கு நாமே எதிராக போய்விடுகிறோம். இதை நாம் யாரையும் குறை சொல்லவில்லை, குறை கூறவில்லை, குறையாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் இப்படித்தான் வாழ்க்கை, இப்படித்தான் சரீரம் இருக்கிறது என்பதை சிருஷ்டி காலத்திலிருந்து இந்த உலகத்தை சிருஷ்டி செய்து படைத்தல் காத்தல் அனைத்தும் செய்து கொண்டு இருப்பதிலிருந்து அவனுடைய செய்கையில் மாற்றமில்லை. ஏனென்றால் அந்த காலத்தில் வயதானவர்கள் வீட்டில் இருப்பார்கள். அவர்கள் குழந்தைகளை உட்கார வைத்து நல்ல நல்ல அறிவுரையான அறிவை வளர்க்கக்கூடிய கதைகளை கூறி அவர்களுக்கு ஆற்றல்களையும் திறமையும் எப்படி இருக்குதோ அதற்கேற்றாற்போல் வளர்த்து வளர்த்து விடுவார்கள். அதேபோல் ராமநாமத்தையும் கோவிந்த நாமத்தையும் சிவன் நாமத்தையும் சக்தி நாமத்தையும் சொல்லி நாம் இறைவனை வழிபட வேண்டும். காலையில் இருந்திலிருந்து மாலையிலும் இரவு படுக்க போவதற்கு முன்பாக காலையில் வணங்குவது இன்று பொழுது நல்ல பொழுதாக போக வேண்டும் என்பது. மாலையில் அவன் அவதாரம் எடுத்த, நரசிம்ம அவதாரம் எடுத்த நேரங்களில் வீடுகளில் திருவிளக்கு ஏற்றி வைத்து அவன் நாமத்தை சொல்ல வேண்டும். இரவில் நிதிரைக்கு போவதற்கு முன்பாக நாம் நினைக்கிறதற்கு காரணம், இன்று பொழுது நல்ல பொழுதாக சென்றது, நாளை பொழுது நல்ல பொழுதாக விளங்க வேண்டும், நல்ல செய்தியை கேட்டு உம்மை நினைத்து நான் விழிக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பது. இப்பொழுது அந்த செயல்கள் பலருடைய நடைமுறை வாழ்க்கையில் இல்லை. ஏனென்றால் ஒரு விஞ்ஞான வளர்ச்சியால் இது செய்ய வேண்டும், அது செய்ய வேண்டும் இப்படி என்று ஒரு அவசர கதியில் அவசரமாக செயல்களில் செயல்பாடுகள் இருப்பதால் அவன் தன்னையும் மறக்கிறான், தாம் உண்ணக்கூடிய உணவையும் மறந்து ஒரு இயந்திரத்தை போல செயல்பட்டு கொண்டு பணம் பணம் என்று அலைந்து திரிந்து திரிந்து கொண்டே இருக்கிறான். இறைவனால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையும் அனுபவிக்க முடியாமல், வந்ததையும் அனுபவிக்காமல், இவ்வளோ வேண்டும் அவ்வளோ வேண்டும் என்ப ஆசை பேராசையாக செல்லும் பொழுது பாதிப்பு உள்ளாகிறான். கொடுத்ததையும் அனுபவிக்க முடியவில்லை, இருப்பதையும் அனுபவிக்க முடியவில்லை, இருந்ததையும் அனுபவிக்காமல் வரப்போவதை எண்ணி மனம் மங்கலாய்த்து அதனால் இவருடைய சரீர பாதிப்பு, சம்பாதிக்கிற பணத்தை பாதுகாக்க முடியுமால் மருத்துவம் மருந்து என்று செயல்பாடு. அப்படி இல்லை என்றால் இறைவனால் கொடுத்ததை நாம் காத்து கொள்ளாமல் தேவையில்லாதவர்களுக்கு கொடுத்து ஏமாந்து நிற்பது. இது இந்த காலகட்டத்தில் பல பேருக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது உண்மை, உறுதி. இவை அனைத்தும் எதற்கு? இறைவன் உனக்கு கொடுத்ததை நீ உன்னுடைய செலவினங்களுக்கு செலவு கொண்டு மற்றவர்களுக்கு தேவைப்படுபவர்களுக்கு, நலிந்தோருக்கு, இல்லாதவர்களுக்கு, தேவைப்படுபவர்களுக்கு அன்னத்திற்காக, ஆடைக்காக, படிப்பிற்காக, மருத்துவ செலவிற்காக என்று அவருடைய குடும்ப வளர்ச்சிக்காக என்று இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவினால் அது தர்மம், அது நியாயம். இன்று பல பேர் பல பொய் உரைகளை கூறி அதன் மூலம் நம்மிடமிருந்து பணத்தை கொடுக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து வாங்கி கொண்டு அவன் எப்படி உன்னிடத்தில் பணத்தை வாங்குவதற்கு, உன்னிடம் செயலை ஆக்கிக் கொள்வதற்கு எப்படி உன்னிடத்தில் நடையாக நடந்தானோ, நீ அவரிடத்தில் அந்த பணத்தை வாங்குவதற்குள் 10 மடங்கு நடக்க வேண்டியிருக்கிறதோ, அப்படியும் உன்னால் கொடுத்த பணத்தை அவரிடந்து பெற முடியாது. அப்போது அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கைகள் என்றுமே எல்லாமே மாறியிருந்து, உன்னால் முடிந்தால் பார்த்துக்கொள், என்னால் எப்போ முடியுமோ அப்பொழுதுதான் கொடுப்பேன், இப்படி தொந்தரவு செய்தே என்றால் நான் காவல்துறைக்கு தகவலை சொல்லிவிட்டு நான் வேறு வழியில் சென்று விடுவேன் என்று நம்மை அச்சுறுத்துவார். செய்ய வேண்டும் தான் நல்லவர்களுக்கு, தேவைப்படுபவர்களுக்கு. நாம் சம்பாதித்ததை இழந்து நிற்கும்போது நான் செய்தேன் நான் செய்தேன் என்று கூறிக்கிறாய். இந்த விஷயத்தில் எப்படி நீ செய்தேன் என்று சொல்லாமல் இறைவன் மீது பழி போடாதே. He will always observer. அவன் ஒரு பார்வையாளர். எதை செய்ய வேண்டும், எவ்வளவு செய்ய வேண்டும், யாருக்கு செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும் என்ற விசாரணையை நாம் ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்தோமேயானால் எந்த விதத்திலுமே சரி, காலையில் நேரத்தோடு எழுந்து காலை கடமைகளை முடித்து நாம் வெளியே செல்வதற்கு முன்பாக இறை நாமத்தை சொல்லி தியானம் என்பதை செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொரு குழந்தைகளிலிருந்து அதை நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இறை நாமத்தை சொல்லிதான் இன்று பொழுது நல்ல பொழுதாக வெளியில் செல்கிறேன், நல்லபடியாக திரும்பி வர வேண்டும் என்று பிரார்த்தித்து அவரிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்துவிட்டு செல்லும்பொழுது நமக்கும் மன அமைதி இருக்கும். அன்றைய பொழுது நல்ல பொழுதாக போகும். இதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அவருடைய குடும்பத்தில் அவருடைய குல ஆச்சாரத்துக்கு ஏற்றார் போல் செய்து கொண்டு வாழ்ந்தோமேயானால் மனதில் தெம்பும் தெளிவும் ஏற்பட்டு மன நிம்மதியுடன் கொடுத்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக ஆனந்தத்துடன் வாழ முடியும். இவை அனைத்திற்கும் காரணம் விஞ்ஞான வளர்ச்சியால் நாம் நம்முடைய செயல்பாடுகள் செயல்களை இழந்து இயந்திரத்தின் கட்டுப்பாட்டில் இன்று நாம் பலரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இந்த அலைபேசி என்று சொல்வது, கைபேசி வந்தவுடன் மனிதனுடைய உறவு, பாசம், அன்பு அனைத்தும், பந்தம் அனைத்துமே பலகால தூரம் தள்ளி போய்விட்டது. அனைத்துமே கைபேசியின் மூலமாக செய்திகள் அனுப்பதோ, செய்திகள் வாங்கிக் கொள்வதோ, பண பரிமாற்றமோ அனைத்தும் நடப்பதால் ஏற்படக்கூடிய ஆபத்து. இது விஞ்ஞான வளர்ச்சி தேவைதான். அதற்கேற்றாற்போல் அனைத்துக்குமே விஞ்ஞானத்தை பயன்படுத்த முடியாது. சிலது இயற்கையால் நிகழ்த்தப்பட வேண்டிய, நிகழ வேண்டிய நிகழ்வுகள் பல உள்ளன. அதற்கேற்றாற்போல் பொறுமையாக இருந்து செயல்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர காலத்திற்கேற்றாற்போல், நம்முடைய தேவைக்கேற்றாற்போல் அவதிப்பட்டு, அவசரப்பட்டு, துன்பப்பட்டு, துயரத்தில் ஆழ்ந்து நாம் நம்முடைய கட்டுப்பாட்டை இழந்து நம்முடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக போய்விடுகிறது. இதற்கு காரணம் உன்னை நீ புரிந்து கொள்ளாமல், உன்னை நீ உணர்ந்து கொள்ளாமல், உன்னுடைய செயல்பாட்டில் ஒரு கண்காணிப்பு இல்லாமல் வாழும்போது இறைவன் ஒன்றும் செய்ய மாட்டான். அவன் வழியைத்தான் காட்டுவான். அந்த வழியில் வாழ்ந்து காட்டுவது, வழி நடத்தி செல்வது உன்னுடைய அறிவு என்பது இறைவனால் கொடுக்கப்பட்டதை பயன்படுத்தி கொண்டு பயனுள்ளதாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இப்படி பல செயல்கள், செயல்பாடுகள் சொல்லிக்கொண்டே போகலாம். கடவுள் கடவுள்தான், மனிதன் மனிதனாம், மனிதனும் கடவுளாகலாம் என்றால் நாமஸ்மரணமே, கோவிந்த நாமமே, சிவன் நாமமே என்பதை உணர்ந்து கொண்டு அதன் மூலம் நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டு இறைவனால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டுமே தவிர விபரீத ஆசையால், பேராசையால் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு கடைசி காலத்தில் கஷ்டப்படாதீர்கள். உணர்ந்து கொண்டுங்கள். இயற்கையோடு இறைவனோடு இணைந்து வாழுங்கள், வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மலையப்பனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.